Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வெளி நாடுகள், வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுகின்றன. பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி வருவதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. போதை புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு அக்கறை காட்டவில்லை என ஐகோர்ட் அதிருப்தி தெரிவித்தது. இதையடுத்து போதைப்பொருள் புழக்கத்தை அடியோடு ஒழிக்க போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு மற்றும் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு இணைத்து அமலாக்கப் பணியம் குற்ற புலனாய்வுத்துறை என்ற புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. மாநிலம் முழுவதும் கடந்த டிசம்பர் வரை போதைப் பொருட்கள் விற்ற 22,447 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 42,000 கிலோ கஞ்சா, 1 கிலோ ஹெராயின், 74,000 போதை மாத்திரைகள், 223 கிலோ பிற போதை வஸ்துகளை பறிமுதல் செய்தனர். நடப்பாண்டில் ஜூன் வரை 4522 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. 7123 பேர் கைது செய்யப்பட்ட 11,000 கிலோ கஞ்சா, 74,000 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. போலீசார் மற்றும் உயர் அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதால் பெரிய புள்ளிகள் பிடிபடவில்லை என கூறப்பட்டது. இதையடுத்து நடந்த வேட்டையில் சில போலீசார் சிக்கினர். கோவையில் போதைப் பொருள் விற்பனை செய்த 7 பேர் பெங்களூருவில் பிடிபட்டனர். அவர்களை வழிநடத்திய கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய கான்ஸ்டபிள் ஸ்ரீதர் கைது செய்யப்பட்டார். கோவை ரத்தினபுரியில் கஞ்சா விற்ற சந்திரபாபு பிடிபட்ட போது அவரை வழிநடத்திய ஈரோடு சைபர் குற்ற தடுப்பு பிரிவு SI Mahendran கைது செய்யப்பட்டார். நாகையில் இலங்கைக்கு கடத்த இருந்த 400 கிலோ கஞ்சா பிடிபட்டது. கடத்தல் கும்பல் தலைவன் சிலம்பரசன் வீட்டில் நாகை இன்ஸ்பெக்டர் பெரியசாமி ரெய்டு போனார். அதன்பின் அதே கும்பலுடன் அவர் ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டு கும்மாளம் போட்ட காட்சிகள் வெளியாகின. இதேபோல் போதை கும்பலுக்கு உடந்தையாக இருந்த போலீசாரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. இதில் 850 அதிகாரிகள் பெயர் இருப்பதைக் கண்டு மேல்மட்டத்தில் உள்ளவர்கள் ஆடிப்போயிருக்கிறார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக அந்த பட்டியல் DGP Shankar Jiwal வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குற்றத்துக்கு பொருத்தமான தண்டனை வழங்கப்படுமா அல்லது வழக்கம் போல பணியிட மாற்றம் செய்வதுடன் முடிந்துவிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.